அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கான எபிசோடு வந்து ஒன்று பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டால் பாசிட்டிவாக, நெகட்டிவாக எடுத்துக்கிட்டால் நெகட்டிவாக, ரெண்டும் மிக்ஸ்டடாக இருந்தது நம்மளோட இன்றைக்கி மகாநதி. நாளைக்கு எபிசோடில் காவேரி மௌனம் வாயை திறப்பாங்களா அப்படின்னு எனக்கு கேள்வி இருக்குது. காவேரி, நீங்கள் எப்போ மௌன விரதத்துலேருந்து வெளியே வருவீங்க அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. என்னம்மா இப்படி பண்ணுறேம்மான்ற மாதிரி தான் இருந்தது காவேரியோடது. டக்குன்னு வாயை திறந்து ஏன் பேச மாட்டாங்க? விஜய்கிட்ட அவ்வளோ பேச்சு பேசுனாங்க, அவ்வளோ கேள்வி கேட்டாங்க. காவேரி மௌனம் எப்போ கலையும்? நாளை எபிசோடில் கலையுமா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குது. காவேரி வாயை திறந்தால் மட்டும்தான் விஜய் அவமானப்படுறது நிற்கும். இல்லாட்டி சாரதா கிட்ட, குமரன் கிட்ட, நிவின் கிட்ட, யமுனா கிட்ட, கங்கா கிட்ட, எல்லாருக்கிட்டையும் விஜய் அவமானப்படுவார். அது நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. அதனால காவேரி வாயை திறக்கணும். விஜய் முன்னாடியே எல்லாத்தையும் எதிர்த்து பேசணும். விஜய்க்கு சப்போர்ட்டாக இருக்கிறது காவேரி பதிவு பண்ணியே ஆகணும். அது நடக்குமா அப்படிங்கிறது தெரில. நிறைய கமெண்ட்ஸில் பார்க்க முடியுது. என்னோட மனசில் இவ்வளோ கேள்வி இருந்தது. என்ன காவேரி உங்கள் அம்மா இப்படியெல்லாம் பண்ணுறாங்க, நீங்கள் அந்த இடத்துல ஏன் அமைதியாக இருக்கீங்க அப்படின்ற கேள்வி பெருசாக இருக்குது. இதுக்கு நாளைக்கு விடை தெரியுமா அப்படின்னு தெரியல. ஆனால் காவேரி இப்படியே இருந்தால் சரி வராது. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல குமரன் பேச வேண்டியது இருக்கும். அத்தைக்கு சப்போர்ட்டாக, சாரதாவுக்கு சப்போர்ட்டாக குமரன் பேசுகிற மாதிரி ஆயிரும். குமரனுக்கு சப்போர்ட்டாக நிவின் பேசுகிற மாதிரி ஆயிரும். அப்புறம் எதுக்கு இவ்வளோ பேர் வர்றீங்கன்ற கேள்வி வரும் விஜய் கிட்டேருந்து. அப்போ யமுனா அழகான பொண்ணு வரும், அங்கிட்டு கங்கா வரும், என் புருஷனை எதுக்கு அடிக்க வர்ற, என் புருஷனை எதுக்கு பேசுகிற அப்படின்னு வருவாங்க. அதெல்லாம் நல்லதா காவேரி? டீம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். ஆனால் காவேரி அமைதியாக இருக்கக்கூடாது. இனிமேல் காவேரி பேசி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்ற இடத்துக்கு வந்துட்டாங்க. ஒரு ஃபங்க்ஷனு, பக்கத்து வீடு, ஜன்னல் வழியாக பார்த்தா கூட தெரியும். அந்த மாதிரி குடியிருக்கிற வீட்டில் நம்ம ஹஸ்பண்டு, நம்ம புருஷன் அப்படின்னு யோசிக்காமல் விஜய்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலையே காவேரி. அது பெரிய வருத்தமாக இருக்கும் விஜய்க்கு. பார்க்குற ஆடியன்ஸான எங்களுக்கே இருக்குது. அப்போ விஜய்க்கு வந்து கண்டிப்பாக இருக்கும். அவர் வந்து சொல்லுவார் பாருங்கள் உங்ககிட்ட. ஏன் நீங்கள் வந்து அவர் இல்லைங்க இந்த மாதிரி சுச்சுவேஷனு நீங்கள் அதில் அங்கே அதிலெல்லாம் வந்து கலந்துக்காதீங்க, எங்கள் அம்மா மனசு சரியில்லை வராதீங்கன்னு சொல்லியிருந்தா விஷயத்த சொல்லிவிட்டு, இதுதாங்க விஷயம், தங்கச்சி இந்த மாதிரி இது பண்ணிட்டு இதாயிடுச்சு, அதனால் நீங்கள் தெரியாத மாதிரியே இருந்துக்கோங்க, வராதீங்க, எங்கள் அம்மா கோவப்படுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தா நிஜமாக விஜய் வந்து இந்த மாதிரி சீரெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருப்பாரா அப்படின்னா எனக்கு தெரியல, வந்திருக்க மாட்டார்.
காவேரி சொல்லாதது கோவம் அவருக்கு, விஜய்க்கு. எல்லா பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, நம்மக்கிட்ட சொல்லலையா, அப்போ நம்மளை என்ன நினச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய்க்கு கோவத்தோடு தான் அவர் போய் சீர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. வேறு எதுவுமே பண்ண கிடையாது. அவர் வந்து காவேரி நம்மக்கிட்ட சொல்லலை, வீட்டில் இருக்கிற யாருமே சொல்லலை, அடுத்தவங்க ஏதோ மாமி சொல்லி தானே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம இவங்களுக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படின்னு நினச்சி தான் அவர் வந்து சீர் எடுத்துகிட்டு வந்தார். மற்றதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் அப்படி தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும் பாருங்களேன். ஆனால் விஜய் வந்து அன்னி துணிஞ்சிட்டாரு. அவர் ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தாலும் எப்படி இருந்தாரோ அந்த விஜய் தான் இப்போ வரப்போகிறாரு. கரெக்டு தாங்க. எவ்வளோ நாளைக்கு பொறுமையாக இருக்க முடியும்? பொறுமையாக எவ்வளோ நாளைக்கு இருக்க முடியும்? எல்லாத்துக்குமே ஒரு பொறுமை இருக்குது. பொறுமையை தாண்டுறதுக்கான சுச்சுவேஷன் வந்தால் தாண்டி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல காவேரி மௌனத்தை கலைச்சே ஆகணும். நாளைக்கு எபிசோடில் காவேரி அமைதியாக இருந்தால் நல்லா இருக்காது, அது கொஞ்சம் ஒரு மாதிரி டல்லாயிரும், கதையே மாறிடும். காவேரி வந்து அமைதியாக இருந்தா என்னம்மா பேச்சு பேசிகிட்டு இருக்க, அவருக்கு இல்லாத உரிமையா? நீ அவரோட பேசாத, அவரோட பழகாதன்னு சொன்ன, கம்முன்னு தானே இருக்கிறேன், அவர் ஏன் சீர் செய்யக்கூடாதுன்னு சொல்கிற, தாத்தா பாட்டியை அவமானப்படுத்துகிற அப்படின்னு சொல்லியிருக்கலாம். தாத்தா பாட்டியை வான்னு கூட கூப்பிடல காவேரி. ஏன் கூப்பிடல? அம்மாவுக்கு அதுங்களையும் அம்மா பயம் வந்துருச்சா என்ன காவேரி? ஒன்றுமே புரியல எனக்கு காவேரியோட இதெல்லாம். டீம் கொஞ்சம் யோசிங்க. காவேரியை கொஞ்சம் வாய் திறந்து பேச சொல்லுங்கள். காவேரி எனக்கு தெரிஞ்சு பேசவே மாட்றாங்க. பேசுனா தானே அவங்களுக்கு என்ன சொல்ல வராங்கன்றது தெரியும். அவங்களுக்கு டைலாக்கை கொடுங்க, பேச விடுங்க. டீமுக்கு தான் நம்ம வந்து இது சொல்கிறோம். டீம் பாருங்கள், பார்த்துட்டு காவேரியும் விஜயும் கொஞ்சம் என்ன ஏதுன்னு பாருங்கள். ஆனால் விஜயை சுற்றி எல்லாமே நடக்குது, காவேரி பேசவே மாட்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்றுமே புரியலைங்க. என்னமோ பண்ணுறீங்க. டீம் கொஞ்சம் யோசித்து காவேரியை நாளைக்கு பேச வைங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். சரிங்களா மக்களே? உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள், சரிங்களா? கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள்.